ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். அதிகாலமே தேடுகிறேன், அதிகாலமே தேடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன், ஆர்வமுடன் நாடுகிறேன். பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம்.
எங்களை மிகவும் அன்பாய் நேசிக்கின்ற எங்கள் உத்தமமான அற்புதமான தேவனே, உம்மை துதிக்கிறோம் சுவாமி, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய இரக்கங்கள் ஆண்டவரே எங்களுக்கு பரிபூரணமாய் கொடுத்திருக்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் உம்முடைய முகத்தை தேட கர்த்தர் எங்களுக்கு அனுகிரகம் செய்தீரே அப்பா. நீர் எங்கள் பிரகாசியும், உம்முடைய வசனத்தை தியானிக்கும்படியாய் பிரகாசமுள்ள மனக்கண்களை எங்களுக்கு திறந்தருளும். இயேசுவின் நாமத்திலே கேட்கிற நல்ல பிதாவே,
ஆமென்.
நாம் பிலேயாமுடைய வாழ்க்கையை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையம் இறக்கிய இடத்திலே அந்த பாலாக் என்ற அந்த ராஜா அவன் இஸ்ரவேல் ஜனங்களை அழித்து விட வேண்டும் என்று நினைத்து பிலேயாம் என்ற அந்த ஒரு அவன் கடவுளுடைய விசுவாசி தான். ஆனாலும் அவனுக்கு கடவுளுடைய ஜனங்களை ஆசீர்வதிக்கவே ஒவ்வொரு விசுவாசியும் அழைக்கப்பட்டிருக்கிறான் என்ற உண்மை தெரியாததினாலே பாலாக்கினிடத்திலே பணத்தை வாங்கி கொண்டு சபிக்க அவன் ஆயத்தமாகும் போது தேவன் அவனுக்கு இடைப்படுகிறார். தேவன் அவனுக்கு எதிர்கொண்டு போகிறார். எதற்காக எதிர்கொண்டு போகிறார்? ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை பிலேயாம் சபிக்க கூடாது என்று சொல்லி அவர் எதிர்கொண்டு போகிறார். காரணமில்லாமல் இட்ட சாபம் தங்காது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். காரணமே இல்லாமல் பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பது, அந்த சாபம் தங்கப் போவதில்லை. ஆனாலும் தேவன் அந்த சாபம் வரக்கூடாது என்று நினைப்பதற்கு காரணம், இந்த மாதிரியான தேவையில்லாத காரியங்களிலே விசுவாசிகளுக்கு விரோதமாய் இன்னொரு விசுவாசி எழுந்து நிற்பதினாலே தேவையில்லாமல் அனாவசியமாய் போர் தொடுக்கிறவர்கள் மாண்டு போகிறார்கள். இந்த அழிவிலிருந்து பிலேயாமை மீட்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தமாய் இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவன் ஃப்ரீவில் கொடுத்திருக்கிறார். அந்த ஃப்ரீவில்ல எவ்வளவாய் தேவன் மதித்திருக்கிறார் என்பதை இந்த சரித்திரத்திலே நமக்கு நன்றாக தெளிவாகிறது. ரொம்ப அதாவது தேவனே இது தவறு, இதுக்கு செய்யக்கூடாது என்று சொன்னால் கூட மனிதர்களுடைய முரட்டாட்டங்கள் ஆண்டவருக்கு எதிர்த்து நின்று நான் இதை செய்வேன் என்று சொல்லி எத்தனிப்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ ஆண்டவர் இல்ல அப்படின்னு சொன்னால் அவனுடைய ஃப்ரீவில்ல அவர் அக்செப்ட் பண்ணல, மதிக்கல என்று அர்த்தம். ஆனா தேவன் நம் ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் என்ன பார்க்கிறோம் என்றால், மனிதர்களுடைய அந்த ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ், நன்மை தீமை, அதை எதை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்களோ அதை தேவன் தடுப்பே நினைப்பதில்லை. அட்வைஸ் தான் பண்றாரு. அட்வைஸா நின்னுட்டு ஜென்டிலா அவர் விலகி விடுகிறார்.
பிலேயாம் எப்படியோ உருண்டு புரண்டு ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஒரு காரியத்தை செய்ய அவன் தொடங்கிவிட்டான். அவனுடைய அழிவு இங்கதான் ஆரம்பிக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம்ம சரியான பாதையிலே போகிறோமா இல்லையா என்பதை எப்படி நாம் கவனிக்க வேண்டும் என்றால், நாம் ஆண்டவரை நேசிக்கிற மற்றவர்களை நாம் எப்படி நடத்துகிறோம் என்பதை வைத்து நாம் கடவுளுடைய பார்வையில எப்படி இருக்கிறோம் என்பதை நாம் கவனித்தறியலாம். நிறைய பேரு இதை வைத்து அவங்க தன்னை நோட்டம் போடுவதில்லை. அவங்க என்ன தன்னை அளவிட்டு பார்க்கிறார்கள் என்றால், அவர்களுடைய வாழ்க்கையில எல்லாம் சரியாக போகிறதா, எல்லாம் ப்ரமோஷன் ஒழுங்கா இருக்கிறதா, பண வரவுகள் எல்லாம் சரியாய் வருகிறதா, நஷ்டம் இல்லாமல் வாழ்க்கை நடக்கிறதா, தங்களுடைய வாழ்க்கையில வியாதி இல்லாமல் இருக்கிறோமா, இந்த மாதிரியான காரியங்களை வெளிப்பாடான இந்த உலக பிரகாரமான காரியங்களை வைத்து கடவுளுக்கு முன்பாய் நான் எப்படி இருக்கிறேன் என்பதை அவர்கள் நிலைநிறுத்து பார்க்கிறார்கள். இது தவறான ஒரு அளவீடு என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். நிறைய இடத்துல பார்க்கும்போது நாம் சகோதரர்களை எந்த அளவிற்கு நேசிக்கிறோம் என்பதுதான் நாம் ஆண்டவருக்குள்ளாய் எப்படி அவரிடத்திலே உறுதியாய் இருக்கிறோம், அந்த உறவிலே எப்படி நிலைத்திருக்கிறோம் என்பதற்கு ஒரு தெளிவான ஒரு உதாரணம். நம்ம சகோதரர்களிடத்திலே நாம அன்பா இருக்கவில்லை என்றால் முதலாவது நம்ம சந்தோஷமா இல்லை என்று அர்த்தம். இரண்டாவது நம் கர்த்தரிடத்திலே அன்பாக இல்லை என்று அர்த்தம். கண்ட சகோதரனை பகைக்கிறவன் காணாத தேவனிடத்திலே அன்பாயிருப்பது எப்படி என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். இன்னைக்கு தேவன், அதாவது பாலாக் கையிலே பட்டயத்தை எடுத்துக்கொண்டு, அதாவது பட்டயம் என்றால் அந்த சாபத்தை எடுத்துக்கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை சபிப்பதற்கு ஆயத்தமாகி விட்டு போகிறான். போகும்போது தேவன் எப்படி அந்த சபிக்க என்ன நினைத்த அந்த அவனை எப்படி அவர் தன்னுடைய சித்தத்திற்கு தகுந்த மாதிரி அதை தீர்க்க தரிசனமாய் ஆசீர்வாதமாய் மாற்றினார் என்று இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம். இது ஒரு அருமையான காட்சி. இது தேவன் நம்மை அழிக்க வேண்டும், கொன்று போட வேண்டும், முடிவில்லாம இந்த உலகத்துல இல்லாம வேறறுக்க வேண்டும் என்று நினைத்த மனிதர்களை கூட அவர்கள் வாயிலே அவர் வார்த்தைகளை போடுகிறார். அவங்களுடைய இன்டென்ஷன் பேட், ஈவில் இன்டென்ஷனோட வரும்போது கூட தேவன் அவர்களுடைய வார்த்தைகளை மாற்றி நமக்கு சாதகமாய் மாறும்படியாய் செய்து விடுகிறார்.
தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றுகிறார் என்று ஃபாதர் பாடுவார். தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றக்கூடிய தேவன் இன்றைக்கு எப்படியெல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீமை நினைத்த பிலேயாமுடைய வார்த்தைகளை நன்மையாய் அவர் மாற்றி போட்டார் என்று நம்ம பார்க்க போகிறோம். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 1-12 வசனங்கள் யாராவது ஒருவர் வாசியுங்கள். எண்ணாகமம் 23வது அதிகாரம் 1-12 வரைக்கும்.
பிலேயாம் பாலாக்கை நோக்கி, நீர் இங்கே எனக்கு 7 பலிபீடங்களை கட்டி 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் இங்கே எனக்கு ஆயத்தப்படுத்தும் என்றான். பிலேயாம் சொன்னபடியே பாலாக் செய்தான். பாலாகும் பிலேயாமும் ஒவ்வொரு பீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டார்கள். பின்பு பிலேயாம் பாலாகை நோக்கி, உம்முடைய சர்வாங்க தகன பலியண்டையில் நில்லும், நான் போய் வருகிறேன். கர்த்தர் வந்து என்னை சந்திக்கிறதாயிருக்கும், அவர் எனக்கு வெளிப்படுத்துவதை உமக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி ஒரு மேட்டின் மேல் ஏறினான். தேவன் பிலேயாமை சந்தித்தார். அப்பொழுது அவன் அவரை நோக்கி, நான் 7 பலிபீடங்களை ஆயத்தம் பண்ணி ஒவ்வொரு பலிபீடத்தில் ஒவ்வொரு காளையையும் ஒவ்வொரு ஆட்டுக்கடாவையும் பலியிட்டேன் என்றான். கர்த்தர் பிலேயாமின் வாயிலே வாக்கு அருளி, நீ பாலாகினிடத்தில் திரும்பி போய் இவ்விதமாய் சொல்ல கடவாய் என்றார். அவனிடத்துக்கு அவன் திரும்பி போனான். பாலாக் மோவாபுடைய சகல பிரபுக்களோடும் கூட தன் சர்வாங்க தகன பலியண்டையிலே நின்று கொண்டிருந்தான். அப்பொழுது அவன் தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலைகளிலுள்ள ஆராமிலிருந்து வரவழைத்து, நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும், நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்து விட வேண்டும் என்று சொன்னான். தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி? கன்மலையில் உச்சியிலிருந்து நான் அவனை கண்டு குன்றுகளிலிருந்து அவனை பார்க்கிறேன். அந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல் தனியே வாசமாயிருப்பார்கள். யாக்கோபின் தூளை எண்ணத்தக்கவன் யார்? இஸ்ரவேலின் கால் பங்கை எண்ணுகிறவன் யார்? நீதிமான் மரிப்பது போல நான் மரிப்பேனாக, என் முடிவு அவன் முடிவு போல் இருப்பதாக என்றான். அப்பொழுது பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் எனக்கு என்ன செய்தீர்? என் சத்துருக்களை சபிக்கும்படி உம்மை அழைப்பித்தேன், நீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்தீர் என்றான். அதற்கு அவன், கர்த்தர் என் வாயில் அருளினதையே சொல்வது என் கடமை அல்லவா என்றான் என்பதே.
எவ்வளவு அழகான ஒரு சம்பவம் பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில நம்மை சபிக்க வேண்டும் என்று எவ்வளவோ பேருக்கு ஆசை இருக்கிறது. அலுவலகத்திலே வேலை செய்யறோம், எந்த காரணத்தை குறித்து நம் மீது அவர்களுக்கு கோபம் வரும் என்று சொல்லி நம்மால் கணக்கு பார்க்கவே முடியாது.
நாம் வருகிற காரிலே அவர்களுக்கு வேதனை வரலாம், நாம இருக்கிற வீடிலே அவர்களுக்கு வேதனை வரலாம். எந்த காரணத்தை கொண்டு நாம் மனிதர்களை கோபப்படுத்துகிறோம் என்று நமக்கு தெரியவே தெரியாது. காரணமே இல்லாமல் நம் மீது கோபம் கொண்டு அந்த கோபத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு நியாயமாய் கிடைக்க வேண்டிய காரியங்களை அவங்க என்ன செய்யறாங்க, எடுத்து போடுகிறார்கள். நீதியற்ற தன்மையாய் நடந்து கொள்வதை நம்ம எத்தனையோ முறை நம்ம பார்க்கிறோம். அப்போ நிறைய நேரம் அவங்க நம்மை சபிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். வேதனையால வார்த்தைகளினாலே நம்மை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனா குரூஷியல் மூமெண்ட்ல நான் அநேக நேரம் பார்த்திருக்கிறேன், ஆண்டவரை நேசிப்பவர்களுக்காக இந்த மாதிரி பிரச்சனை தலைதெறிச்சி நிற்கும் போது அந்த வார்த்தைகள் விழும்போது சில வார்த்தைகளை அவர்களால் பேசவே முடியாது. சொல்லணும்னு நினைப்பாங்க, சொல்ல முடியாது. இப்படி சொன்னால் எஃபெக்ட் மேக்சிமம் இருக்கும், அழித்து விடலாம், இவங்களை வேலையை விட்டே அனுப்பி விடலாம், இல்லை இவர்களுக்கு எதிர்காலமே இல்லாமல் மாற்றி விடலாம் என்று சொல்லி நினைப்பார்கள். ஆனால் அவர்களால் செய்ய முடியாத மாதிரி தேவன் சூழ்நிலைகளை மாற்றி போடுவார். சில சமயத்துல நமக்கும் வேலை இழைப்பிற்கும் ஒரு இழைதான் இருக்கும். தேவன் அந்த இழையிலே அந்த அற்புதத்தை செய்வார். தேவன் நம்முடைய பகைவர்களுக்கு முன்பாக கூட நம்முடைய அந்த நம்மை குறித்த சாபம் வரக்கூடாது என்று நினைக்கிறார். எவ்வளவு அற்புதமான ஒரு தேவன் பாருங்க. உனக்கு விரோதமாய் உருவாகும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்ற வசனம் அதை உருவாகும் போதே வாய்க்காமல் போகும். ஏனென்றால் அந்த வசனத்தின் தொடர்ச்சியாக நீங்க வாசிக்கும் போது ஒளிப்பிடத்திலே தன் கிரியைகளுக்காக ஆயத்தம்படுத்தும் கொல்லனையும் நான் தான் சிருஷ்டித்தேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்றார் அப்படி, ஆயுதங்களை உருவாக்குபவனை கூட நான் தான் சிருஷ்டித்தேன். அப்ப என்ன அர்த்தம்? உனக்கு விரோதமாய் உருவாகும் அந்த ஆயுதம் அந்த உருவாக்கப்படும் அந்த நாளிலே வாய்க்காமல் போடுவேன். அதாவது நேரா அதை பாயும் போது நான் தடுத்து நிறுத்துவேன் அப்படின்லாம் இல்ல. அதை உருவாகும் போதே, அது புறப்படும் போதே வாய்க்காமல் போகும்படியாதான் புறப்படும். தேவன் சாபம் எல்லாம் சொல்லிட்ட பிறகு அந்த சாபத்துக்கு தடைகளாய் ஒரு பெரிய திரையாய் நின்று இஸ்ரவேல் ஜனங்களை பாதுகாக்காமல் இந்த இடத்திலே சாபத்தையே வார்த்தைகளை வேறு விதமாய் மாற்றி விடுகிறார். அது தேவனுடைய மேன்மையையும் அவருடைய மகிமையும் காட்டுகிறதே தவிர பிலேயாமுடைய ஹானஸ்டி அது காட்டல. அவன் சொல்றான், நான் தேவன் சொன்ன காரியம்தான் சொல்றேன், அதுதானே நான் சொல்ல முடியும்னு. ஆனால் வேதத்துல என்ன போட்டிருக்கு? அவர் வார்த்தைகளை அருளினார். நமக்கு விரோதமாயிருக்கிறவர்களுக்கு கூட அந்த அருள் கிடைக்கிறது பாருங்க. என்ன அருள்? அவருடைய வார்த்தைகளை பேசும் அருள். எவ்வளவு பெரிய பாக்கியம் அது. நம்மை சபிக்கிறவர்களுக்கு கூட அந்த அருளை தேவன் கொடுக்கிறார். சவுல் தாவீதை அழித்து விட வேண்டும் என்று நினைக்கிறான். அழித்து விட்டு அந்த அழிவிற்கும் சாவுக்கும் தாவீதுக்கும் ஒரு க்ஷணம் இருக்கும் போது ஆசீர்வதித்து விட்டு போவதை நாம் பார்க்கிறோம். ஏன் அவ்வளவு நல்லவனா சவுல்? இல்லை. தேவன் அந்த அருளின் வார்த்தைகளை அவனுடைய வாயிலே போடுகிறார். அதனாலதான் ஆண்டவரை நேசிப்பவர்களுக்கு, நம்மை எதிர்க்கிற மனிதர்களுக்கும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் கிடைக்கிறது. பிலேயாம் ஆவியின் அபிஷேகத்தினாலே அற்புதமான ஆசீர்வாதங்களை சொல்லுகிறான். ஒரு பொயட்டிக்கா இருக்கு பாருங்க. ஜாதிகளுக்கு மத்தியில் அவங்க கலவாமல் தனித்திருப்பார்கள். எதுக்கும் அவங்களுக்கு டிபெண்டன்ஸ் தேவையில்லை. எல்லாவற்றுக்கும் அவரே அவங்களுக்கு டிபெண்டன்ஸா இருப்பார். எல்லாம் அவங்க ஜெபித்தே எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வார்கள். நம்முடைய வாழ்க்கையெல்லாம் அப்படித்தான். எல்லாரும் உதவி செய்துதான் நாம் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வேதத்திலே போட்டிருக்கு, அவர்கள் தனித்து இருப்பார்கள். அதனால 4 பேர் வேணும் எனக்கு. நான் என்னுடைய வாழ்க்கையில ஒரு சம்பவம் நடந்தது. நான் ஒரு வேலை எனக்கு கிடைப்பதாக இருந்தது. அந்த வேலையை நான் ஒருவருக்கு உதவி செய்திருந்தேன் ரொம்ப நாட்களுக்கு முன்பாக. அவரே நான் எனக்கு அந்த வேலை கிடைக்க கூடாது என்று சொல்லி ரொம்ப முயற்சி எடுத்து அதை தடுத்து விட்டார் என்று கேள்விப்பட்டேன். அப்போ என்னுடைய நண்பரிடத்திலே அப்படியா என்னுடைய வேலையை தடுத்து அவர் அப்படி சொல்லிக் கொண்டிருந்தாராம். அவர் எங்கேயோ இருக்கிறாரு, நான் இங்கே இருக்கேன், இவர் அவருக்கு அகைன்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு மத்தியில தான் நான் வாழ வேண்டியது இருக்கிறது. நான் என்னை சுற்றி இருப்பவர்களை பார்த்து நான் இந்த மாதிரி செய்ய வேண்டியதாயிற்று என்று சொன்னாராம்.
நிறைய பேர் சூழ்நிலைகளை பார்த்து அந்த பிரஷரை வைத்து அவர்கள் என்ன செய்யறாங்க, கலந்து விடுகிறார்கள். கலந்து விடுவதினாலே இந்த சமூகம் செய்யற மாதிரி அவர்களும் செய்கிறார்கள். ஆனால் வேதத்துல என்ன போட்டிருக்கு, அவர்கள் யாரிடத்திலும் கலந்து போய்விடாமல் தனித்திருப்பார்கள். ஏனென்றால் என் ஜனங்கள் வாழும்போது மாதிரி அவர்களோடு வாழ்வது மட்டும் இல்ல, ரொம்ப அற்புதமா சொல்லுகிறான், அவன் முடிவு மாதிரி என்னுடைய முடிவு இருக்கணும் என்று சொல்லுகிறான். அதுல கூட ஒரு ஆசீர்வாதம் இருக்கும் என்று சொல்லுகிறான். யாக்கோபுடைய அந்த எண்ணிக்கையை எண்ணக்கூடியவன் யார் என்று சொல்லுகிறான். அவ்வளவாய் பெருகுவார்கள் என்று சொல்லுகிறான். ஆசீர்வாதம், ஆசீர்வாதம், பெருகி வருகிற ஆசீர்வாதம் அந்த தேசத்தின் மீது பிலேயாமின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவரினால் கொடுக்கப்படுகிறது. யாராவது நமக்கு விரோதமாய் விரோதங்கள் வளருகிறது என்பதை பார்த்து பயப்படாதீருங்க. இந்த வசனத்தை எல்லாம் வைத்து ஜெபிங்க. அப்போ ஆண்டவர் எப்படியாய் நமக்கு விரோதங்களை வைத்தே நமக்கு சப்போர்ட்டாய் அதை மாற்றி போடுவ அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் காண முடியும். பிலேயாமுடைய அந்த அந்த காட்சியிலே அதைத்தான் நாம் பார்க்கிறோம். தீமையெல்லாம் எப்படி தேவன் நன்மையாய் மாற்றி போடுவார், சபிக்க வந்தவனை எப்படி ஆசீர்வதித்து விட்டு செல்லும்படியாய் அவர் மாற்றி போடுவார் என்று வாசிக்கிறோம். இந்த ரகசியம் என்ன? இந்த ரகசியம் எல்லாருக்கும் பரிசுத்த ஆவியின் அருள் வேண்டும் என்று நாம் ஜெபிக்க வேண்டும். சாமுவேல் இடத்துல தாவீது, சவுல், தாவீது நம்ம எல்லாருக்கும் தெரியும், தேவனை நேசித்த ஒரு மனிதன். அவனுக்கு சவுல் என்று ஒரு பாஸ், அவங்க ராஜா, அவருக்கு தாவீதை பிடிக்காது, கொல்ல வேண்டும் என்று சொல்லி அவங்க பின்தொடர்ந்து வருகிறான். சவுல் ராஜா ரொம்ப பவர்ஃபுல் ஆள். அப்போ தாவீதுக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. சாமுவேலுக்கு வயதான, அதாவது சவுலை ராஜாவாய் அபிஷேகம் பண்ணி வைத்த அந்த சாமுவேலுக்கு ரொம்ப வயதாகிவிட்டது. அதனால அவ்வளவு அதிகாரம் அவனுக்கு இல்லை. சாமுவேலை தேடி தாவீது ஓடி போகிறான் புகலிடமாய். அந்த காட்சியிலே ரொம்ப அற்புதமாய் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. சாமுவேல் பரிசுத்த ஆவியானவரின் நிறைவுக்காக அந்த இடத்திலே ஜெபித்துக் கொண்டிருப்பதாக நம்ம பார்க்கிறோம்.
யார் அங்கு வந்தாலும் அவர்கள் பேசும்போது தாவீதை ஆசீர்வதித்து விட்டு போறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சவுலும் வருகிறான். அவன் எதிர்க்கதான் தாவீது உட்கார்ந்து இருக்கிறான் சாமுவேல் இடத்துல. அது அவன் கண்கள் மறைத்து விட்டு பரிசுத்த ஆவியானவரினால் நிறைந்து தாவீதை ஆசீர்வதித்து விட்டு போகிறான். இந்த அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும் என்றால் நமக்கு ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் அருள் எனக்கு வேண்டும் என்று ஜெபிப்பது மாதிரி நமக்கு விரோதமா இருக்கிறவர்களுக்கு கூட நம்ம ஜெபிக்கலாம். அப்படி ஆண்டவரே அவர்களுக்கும் உம்முடைய அருள் கிடைக்கட்டும், உம்முடைய சித்தம் என்ன நடக்கணும் அதை அவங்க சொல்லட்டும். உம்முடைய சித்தம் என்ன? எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறது தான். அவங்களையும் நாங்க ஆசீர்வதிக்கிறோம் சுவாமி, உம்முடைய அருள் கிடைக்கட்டும் என்று. அவர்கள் மூலமாய் அந்த ஆசீர்வாதம் எங்களுக்கும் வர வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க வேண்டும். நிறைய பேர் இப்போ இருக்கிற அந்த எதிர்ப்பை பார்த்து பயப்படுகிறார்கள். உலகமெங்கும் எதிர்ப்பு, நீங்கெல்லாம் கூட அதிகமாய் ஜெபித்து கொண்டு இருக்கீங்க. ஆனா இந்த எதிர்ப்புகள் எல்லாவற்றுக்கும் மேலாய் ஆவியானவருடைய அருள் எல்லா இடங்களிலும் கொடுக்கப்படுமானால் எதிர்ப்பெல்லாம் ஆசீர்வாதமாய் மாற்ற தேவனால் கூடும். வேதத்துல ஆண்டவர் ரொம்ப தெளிவாய் சொல்லியிருக்கிறார், கடைசி நாட்களிலே என்னுடைய ஆவியை நான் ஊற்றுவேன். அவருடைய ஆவி ஊற்றப்படும் போது என்ன நடக்கும்? அவருடைய ஆவி ஊற்றப்படும் போது பிலேயாமுக்கு வந்த அந்த அபிஷேகம் நமக்கு விரோதமாயிருக்கிற ஒவ்வொருவருக்கும் வரும் என்பது நிச்சயம். யாரா இருந்தாலும் சரி, அவங்க எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, நமக்கு விரோதமாய் எவ்வளவு நாட்கள் அந்த வன்மத்தை அவர்களுடைய இதயத்திலே வைத்திருந்தாலும் சரி, ஆண்டவருடைய ஆவியின் அருள் வரும்போது எல்லாம் நமக்கு பிரயோஜனமாய் பேசும்படியான கிருபைகளை தேவன் மனிதர்களுக்கு கொடுப்பார். இந்த மாதிரியான அற்புதமான அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும் என்று சொல்லி அவருடைய சமூகத்தை நாம் நித்தமும் நாடுவோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காக உம்மை துதிக்கிறோம் சுவாமி. பிலேயாமை ஆண்டவரே இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படியான அற்புதமான வார்த்தைகளை அவனுடைய நாவில் நீர் வைத்தீரே அப்பா. எங்களுடைய வாழ்க்கையில கூட சில சமயங்களிலே எதிர்ப்புகள் மத்தியிலே நாங்கள் வாழ வேண்டிய ஒரு நிர்பந்தத்திலே இருக்கிறோம் சுவாமி. ஆனால் உம்மால் எல்லாம் கூடும். எங்களை எதிர்ப்பவர்களை கூட ஆதரிக்கும்படியாய் உம்மால் மாற்றி போட முடியும். தீமையெல்லாம் நன்மையாய் மாற்றக்கூடிய தேவன், எங்களை எதிர்ப்பவர்களை கூட எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் மாற்றக்கூடிய வல்லமையுள்ள தேவன், இந்த உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் பெரியவராய் இருக்கிற தேவன் எங்களுக்காய் எல்லாவற்றையும் சாதகமாய் மாற்றி போட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த உலகத்திலே நாங்கள் தனித்து இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எந்தவித பிரஷரினாலும் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையின் தரம் புரண்டு விடாமல் உம்மையே நோக்கி கொண்டு இருக்க, எல்லா காரியத்துக்கும் உம்மையே நாங்கள் டிபெண்ட் பண்ணி இருக்க நீர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறேன் நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
உலகம் எல்லாம் மாயையா, உலகம் எல்லாம் மாயையா, உம் அன்பொன்றே போதுமையா, உம் அன்பு ஒன்றே போதுமையா. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம். இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் உம்மை அறியணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே, இன்னும் கிட்டி சேரணுமே. பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம், பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம்.
கரம் பிடித்த நாயகரே, கரம் பிடித்த நாயகரே, கைவிடாத தூயவரே, கைவிடாத தூயவரே, உம் பிரசன்னம் பிரசன்னம் தேவ பிரசன்னம் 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 தேவ பிரசன்னம். ராஜா உம் பிரசன்னம் போதுமையா, எப்போதும் எனக்கு போதுமையா. ராஜா உம் பிரசன்னம் போதுமையா.